வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. தமிழக பள்ளி கல்வித்துறையில் நமக்கு ஒரு முக்கியமான தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முக்கியமாக நம்ம பார்க்கலாம். யூஜிடிஆர்பியோடைய தேர்வுகள் முடிந்த நிலையில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக ஆன்சர் கீஸை இன்னும் சற்று நேரத்தில் வெளியிட போகிறாங்க. அதை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலில் அதற்குண்டான பிரத்யேக அப்டேட் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குங்க. பட்டதாரி ஆசிரியர்களுடைய நியமனத்தில் தற்காலிக ஆசிரியர்களை தக்க வச்சுக்கணும், ஒரு இடத்தை எப்பயுமே காலியாக வச்சுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ TET ஆசிரியர்களுடைய நியமனத்திற்குண்டான தீர்ப்பு தற்சமயம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பிடி மற்றும் பிஆர்டியோடைய தேர்வு முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 30க்குள்ளார வெளியாகணும், ஏப்ரல் 30க்குள்ளார பணி நியமனங்களை போடணும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ பிடி மற்றும் பிஆர்டியோடைய எக்ஸாம் 2024 நமக்கு ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. என்ன சார் அந்த தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தின் பொழுது எப்பொழுதுமே ஒரு இடத்தை காலியாக வைத்திருக்கணும். ஹைகோர்ட் கிளை மதுரை கிளை உத்தரவிட்டிருக்காங்க. தேனி மாவட்டம் கம்பத் சார்ந்த பரணிதரன் ஹைகோர்ட் மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில் பிஎஸ்சி பட்டதாரியானிய நான் கடந்த 2004 முதல் 30/9/2020 வரை இராணுவத்தில் பணியாற்றினேன். இதன் பிறகு 2022 பிஎட் முடித்தேன். ஆசிரியர் தகுதி தேர்விலும் நான் வெற்றி பெற்றேன். அதற்கான அறிவிப்பை கடந்த 25/10/2023 ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டது. இதில் ஓய்வு பெற்ற இராணுவத்தினர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு ஆன 5% இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லை. இதனால் என்னை போன்றோரின் வாய்ப்புகள் பறிபோகும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஸோ இதனால் ஒரு இடத்தை எங்களுக்காக காலியாக வச்சிருக்கணும் அப்படின்ட்டு கோர்ட்டில் ஸ்டே வாங்கிட்டார். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் எப்பயுமே இவங்களுக்காக இருக்கும். மனுதாரர் வக்கீல் காமேஷ் ஆஜராகி தமிழ்நாடு அரசு பணியாளர் சட்டத்தின் 8வது பிரிவின்படி குரூப் சி பணியிடங்களில் முன்னாள் இராணுவத்தினருக்கு 5% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. இதை கவனிக்க தேர்வாணையம் தவறிவிட்டது என்றார். இதையடுத்து பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில் ஒரு இடத்தை காலியாக வைக்க வேண்டுமென உத்தரவும் விட்டிருக்காங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் இந்த தகவல்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுது. பிடி மற்றும் பிஆர்டியோடைய தேர்வு முடிவுகள் நமக்கு இந்த வார இறுதியில் நம்ம எதிர்பார்க்கலாம், ரெஸ்பான்சிபிலிட்டியை எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.